ஆன்மீகத்தை பற்றி டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கணுமா? Iraiva சேனலை சப்ஸ்கிரைப்.
உலகெங்கும் உள்ள இறைவாணர்களுக்கு வணக்கம். நான் உங்க Vidhya karthick. ஒவ்வொரு மாதமும் எனக்கே எனக்கு யூனிக்கா ஸ்பெஷலா ஸ்பெசிஃபிக்கா நட்சத்திர பலாபலன்கள் பார்த்துட்டே வரோம் இல்லையா? அந்த தடவை என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, the great snake Bobby நட்சத்திரம், என் மனதிற்கு மிக பிடித்த திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு எப்படி இருக்க போகுது? இருபத்தி ஏழு நட்சத்திரத்துல இந்த தடவை திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு, சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு, சதய நட்சத்திரக்காரர்களுக்கு மாதிரியான ஒரு ஜாக்பாட் வேற யாருக்குமே இல்லை. அந்த அளவுக்கு எக்ஸ்ட்ரா நிறைய இருக்கு. இருக்கிற எல்லா கிரகத்தையும் நான் தான் முழுங்குவேன், நான் தான் வச்சுப்பேன்ற மாதிரி அப்படியே காலபுருஷனுடைய பதினோராம் இடத்துல அமர்ந்து வர எல்லா கிரகத்தையும் தன்வயப்படுத்தி அந்த வீட்டையும் தன்வயப்படுத்தி வைத்திருக்கக்கூடிய நட்சத்திரநாதன் அமைப்பு. இது வரைக்கும் இல்லாம குருவோட பார்வையிலும் இருக்கிறனால ரொம்ப சுபத்துவமாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பா இருக்கு. நட்சத்திரநாதனுக்கு கிட்டத்தட்ட ஒன்னா ரெண்டா மூணான்ற மாதிரி நான்கு கிரகங்களுடைய ஒரு சேர்க்கை. பத்தாவதுக்கு குருவோட பார்வையில இருக்கக்கூடிய எல்லாமே நல்லதா நடக்க போகுது. ராசிநாதனும் நட்சத்திரநாதனும் ஒரு இடத்துல இணைந்திருக்கும் போது ஒரு மிகப்பெரிய ராஜயோகம் இருக்கு. மிகப்பெரிய பிரச்சனையில இருந்து நீங்க வெளில வந்துருவீங்க. நான் சொல்லிக்கிட்டே இருக்கேன், இந்த தடவை இந்த தடவை ராசிநாதனும் நட்சத்திரநாதனும் ஒரே இடத்துல, அதுவும் ரெண்டுமே குருவோட பார்வையில இருக்க போகுது அப்படின்ற போது நிறைய பேருக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். ரொம்ப நாள் ஆச்சு எனக்கு குழந்தை கிடைக்கல கிடைக்கலன்னு வச்சீங்கன்னா இந்த தடவை திருவாதிரை நட்சத்திரக்காரங்க குழந்தை பாக்கியம் கிடைக்கும். அதே மாதிரி ரொம்ப நாளா என் குழந்தையோட இருக்க முடியலன்னா இந்த தடவை குழந்தையோட இருப்பதற்கான வாய்ப்புகள் கிடைக்கும். ரொம்ப நாளா பிரிந்திருந்த குடும்பங்கள் சேருவதற்கான வாய்ப்புகள் எல்லாம் இந்த தடவை கிடைக்கிறதுக்கான அமைப்பு இருக்கு. ஸ்டாண்டர்டோனா நிப்பீங்க. உள்ளுக்குள்ள ஒரு பயங்கரமான இன்ட்யூஷன் பவர் இருக்கும். சிவனுடைய அமைப்புல அப்படியே சொக்கி போய் நிப்பீங்க. சிவன் ஆட்கொள்வார். இந்த தடவை யார் ஆட்கொள்றாங்களோ இல்லையோ, திருவாதிரை நட்சத்திரக்காரர்களே, திருவாதிரை நட்சத்திரமா இருந்தாலும் சரி, திருவாதிரை லக்னமா இருந்தாலும் சரி, லக்னாதிபதி போய் திருவாதிரையில உட்கார்ந்திருந்தாலும் சரி, இந்த தடவை சிவனுடைய அமைப்புக்குள் சிந்தை நிறையும். பிரம்மாண்டமா இருக்கு. ஒரு ஆஹ் யூனிவர்சல் எனர்ஜியை உங்களுக்கு மட்டுமே ரிசீவ் பண்ணிக்கிட்ட மாதிரியான ஒரு ஒரு பூரிப்பு கிடைக்கும். நான் சொல்லும் போது அது மிகையா தெரியும். ஆனா நீங்க அதை நீங்க மட்டும் போனீங்கன்னா உங்க கோயில்ல நீங்க போகும்போது தீபாராதனை காட்டுவாங்க. நாலு பேர் முன்னாடி உங்களுக்கான மதிப்பு மரியாதை அதிகரிக்கும். இது வரைக்கும் ஏன் நான் பார்க்கணும்னு சொன்னவங்க என்னப்பா நல்லா இருக்கேன்னு வந்து உங்கள்கிட்ட கேட்டு போவாங்க. அந்த அளவுக்கான நன்மைகள்லாம் கூடி வரக்கூடிய நேரம். தலைக்கு மேல இருக்கக்கூடிய குருவுமே வக்ர நிவர்த்தி அடைந்துருவார் அப்படின்ற போது இது வரைக்கும் இருந்த சஞ்சலங்கள் எல்லாம் சஞ்சல நிவர்த்தி அடைய போகுது. சஞ்சல நிவர்த்தி அடைந்த அந்த இடத்துல அந்த நட்சத்திரத்துல ஒருவேளை யாரு எந்த பிளான்ட் ஏறி இருக்கோ சந்திரன் இல்லாம அதுவும் நல்லது நடக்க போகுது. மன ரீதியான குழப்பத்துல இருந்து முதல்ல வெளியில வருவீங்க. பண ரீதியான குழப்பத்துல இருந்து முதல்ல வெளில வருவீங்க. ஆன்ம ரீதியான குழப்பத்துல இருந்து வெளில வருவீங்க. நிறைய பேருக்கு இன்ட்யூஷன் அதிகரிக்கும். நிறைய பேர் ஹீலிங் கிளாஸ் போவீங்க. ஹீலிங் எனர்ஜியை ரிசீவ் பண்ணுவீங்க. ஏதோ ஒரு பிரபஞ்சத்தோடு கனெக்ட் பண்ணக்கூடிய தன்மைக்குள் உங்களை ஐக்கியப்படுத்திக் கொள்வீர்கள். ரொம்ப நாளுக்கு அப்புறம் திடீர்னு மந்திர உச்சாடனம் வரும் வாயில. ஏதோ ஒரு சாதாரண மந்திரமா இருக்கும், அதை சொல்லி பார்க்கலாமேன்னு சொல்லி பார்ப்பீங்க. அதுல வந்து ஐக்கியப்பட்டுருவீங்க. நிறைய பேர் திருவண்ணாமலை போவீங்க. ஆமா, போனீங்கன்னா கமெண்ட்ல சொல்லுங்க. இல்ல திருவண்ணாமலை போகணும்னாவது உங்க மண்டையிலக்குள்ள இருக்கிற அந்த உள்மனப்பச்சி உங்களை இப்படியே போட்டு டார்ச்சர் பண்ணும். உங்க தசாபுத்தி உங்களுடைய சுயஜாதகம் அந்த அலோ பண்ற சமயத்துல திருவண்ணாமலை போயிட்டு வருவீங்க. இதுக்கெல்லாமா? எஸ், இதுக்கும் தான்.
நிறைய பேருக்கு செவ்வாயுடைய ஆளுமை, ஒருவேளை அந்த இடத்துல என்ன பிளானட் இருக்குன்றதை பொறுத்து இருக்கிறது இல்லையா? ஸோ இந்த தடவை கிரிவலம் சுற்ற வேண்டும் என்கிற எண்ணம் அதிகரிக்கும். இல்லை சுத்துவீங்க. சிவன் கோயிலுக்கு ஏதாவது ஒரு உங்களால் ஆன அபிஷேக பொருள் கொடுப்பீங்க, உங்களால் ஆன பணம் கொடுப்பீங்க. இல்லை நிறைய பேர்கிட்ட இருந்து சில விஷயங்கள் வாங்கி மகிழ்வீர்கள். கோவில் கட்டணும் அப்படின்ற எண்ணம் வரும். நிறைய திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த தடவை ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு. நான் ஒன்று ரெண்டெல்லாம் சொல்ல வரும் போல ரொம்ப நல்லா இருக்கு. அசிங்கப்படுத்தினவங்க, அவமானப்படுத்துறவங்க முன்னாடி ஸ்டாண்டர்டோனா எந்திரிச்சு நிற்பீங்க. உடல் பிணி போகும். ரொம்ப ரொம்ப பெரிய விஷயம் தான். இது வரைக்கும் இருந்த உடல் பிணி போறதுக்கான வாய்ப்பு திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு உண்டு. ரொம்ப நாளா இந்த பிபி போட்டு படுத்தது, சுகர் போட்டு படுத்தது, அது போட்டு படுத்து, இதெல்லாம் இருந்து வெளில வந்துருவீங்க. முடிவெடுக்க தடுமாறின நீங்க கொஞ்சம் நிதானமா நிறுத்தி முடிவெடுக்கிறதுக்கான வாய்ப்புகளை இந்த தடவை பிரபஞ்சம் உங்களுக்கு வழங்க போகிறது. ரொம்ப கிளாரிட்டியா, ரொம்ப கிளியரா இதுதான் அப்படின்ற இடத்துக்கு சில இடத்துக்கு நோ சொல்ல கத்துக்க போறீங்க. நோ சொல்ல முடியாம தவிச்சிருப்பீங்க. சில பேருக்கு வேற வழி இல்லாம நம்ம அவங்க பின்னாடி மண்டையாட்டுற மாதிரி வந்திருக்கும் இல்லையா? இந்த தடவை அதெல்லாம் இல்லை. அது ஆபீஸா இருந்தாலும் சரி, அது வீடா இருந்தாலும் சரி, நோ சொல்ல கத்துப்பீங்க. ஒன்னே ஒண்ணு, மேலதிகாரிகள்ட்ட மட்டும் கொஞ்சம் பகைமை வேண்டாம். கூட வேலை பார்க்குறவங்க கொஞ்சம் விட்டு கொடுத்து போயிடுங்க. இவங்க ரெண்டு பேரும் இந்த தடவை பிரச்சனை பண்ணுவாங்க, கண்டிப்பாக நடக்க போகுது. ஏன்னா சூரியனுடைய அமைப்பும் சரி, ஆல்மோஸ்ட் சுக்கிரனுடைய அமைப்பும் சரி, ராகுவின் பிடியில் இருக்கிறனால பன்னிரெண்டாம் வீட்டதிபதி ராகுவோட பிடியில இருக்காரு, பதினோராம் வீட்டதிபதி ராகுவோட அமைப்புல இருக்காரு. ஸோ கொஞ்சம் கவனமா இருக்க வேண்டிய காலகட்டம் எங்க வேலை பார்க்குற இடத்துல மட்டும். மற்றபடி எல்லாமே சூப்பரா இருக்க போகுது. ஒரு மாதிரி மன நிறைவா இருக்க போகுது. ரொம்ப நாளா மீட் பண்ணணும்னு நினைச்சாங்களே, மீட் பண்ண போறீங்க. எங்கேயாவது வெளியில போயிட்டு வரலாம், ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸா இருக்கு, எங்கேயாவது போவோன்ற மாதிரி எங்கேயாவது போயிட்டு வருவீங்க. ஐம்பது வயசு நாற்பது வயசு ஆனாலும் இந்த தடவை அந்யோன்யம் அதிகரிக்கும். எங்கேயாவது வெளியில குடும்பத்தோடு போய் மகிழ்வதற்கான வாய்ப்புகள் கிடைக்கும். என்னைக்கும் இல்லாம டைம் இல்லாம சுத்திட்டு இருந்த திருவாதிரை நட்சத்திரக்காரங்க உட்காந்து வீட்டோட உட்காந்து சில விஷயங்கள் மேற்கொள்வீர்கள். நிறைய ட்ரெஸ் வாங்குவீங்க. இதில் வாங்குனீங்கன்னா எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க. பன்னிரெண்டாம் வீட்டு அதிபதி தான் வந்து சுக்கிரன், ஆடைகளை இண்டிகேட் பண்ணக்கூடியவர். அப்படியே நான்காம் வீட்டு அதிபதியும் போய் உட்காந்தா நிறைய பேர் ஆன்லைன்ல ட்ரெஸ் போடுறது, ஆன்லைன்ல இதை வாங்கி பார்க்கலாமான்றது, உங்களுக்கு ஏதாவது ஒரு கிஃப்ட் கிடைக்கிறது, யாராவது உங்களுக்கு ஏதாவது ட்ரெஸ் வாங்கி கொடுக்கறதுன்ற மாதிரி இந்த தடவை கொஞ்சம் ஆஹ் கொடுத்தலும் பெறுதலுமான நிகழ்வுகள் நடக்க போகிறது திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு. ஓகே, நான் சொல்லிட்டேன், எடுக்கும்போதே சிவன் வழிபாடு உங்கள் சிந்தை நிறைவேற்றக்கூடிய தன்மை. எடுக்கும் போதே ஏதாவது உங்க மொபைல் திறந்தாலே சிவன் வந்து நிற்பார் முன்னாடி. நிறைய பேருக்கு இந்த தடவை அபிஷேக பொருளோட கலந்துக்கிறது, அபிஷேக பொருளை வாங்கி கொடுக்கறது, இல்லை அபிஷேக பொருளோட கலந்து கொள்ளுதல்ன்ற மாதிரி நல்லவை எல்லாம் கூடி வரும். பிள்ளைகள் குறித்த ஒரு கவலை மட்டும் அப்படியே லைட்டா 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 எட்டி பார்க்கும். குடும்பம் குறித்து பிள்ளைகள் குறித்த ஒரு கவலையை எட்டி பார்க்கும். ஏன்னா பன்னிரெண்டாம் இடம்லாம் அயன சயன போகத்தை தான் இண்டிகேட் பண்ணும்போது கொஞ்சம் அந்த இடத்துல ஒரு ஜஸ்ட் அப்படி அப்படி இப்படி இருக்கும். ஒருவேளை உங்க ஜனன கால ஜாதகம் நல்லா இருக்கிற பட்சத்தில் நல்ல அந்யோன்யம் அதிகரிக்கும். இல்லாட்டி ஹாலில் தான் படுத்துக்க வேண்டியிருக்கும். அப்புறம் நீங்களே புரிஞ்சுக்கோங்க. ஓகே, இது மட்டும் தான் இந்த தடவை நடக்க போது திருவாதிரை நட்சத்திரங்கள். குழந்தை பேர் கிடைக்கும்.
பெரும் நிதிக்கு இறைவன் தான் குரு. ஏதாவது ஒரு பெரிய பணம் வருவதற்காக சில விஷயங்கள்லாம் மேற்கொள்வீர்கள். நிறைய பேருக்கு குலதெய்வ கோயிலோட போறது, கோவில் வழிபாடுகள் மேற்கொள்ளுதல்ன்ற மாதிரி இந்த தடவை கொஞ்சம் ஆன்மீகத்தோடும் அறிவியலோடும் கனெக்ட் ஆகி அப்படியே ஒரு மாதிரி புலங்காயுதம் அடைவீர்கள். ரொம்ப நல்லா இருக்குப்பா. திடீர்னு உங்களுக்கு மட்டும் ஏதோ பிளெஸ்ஸிங் கிடைச்ச மாதிரி ஃபீல் ஆகும் இந்த ஒரு மாதம். பெரிய கெட்ட நிகழ்வுகள்ல இருந்து தப்பிச்சு வந்துருவீங்க. இதெல்லாம் கோச்சார ரீதியாக நடக்கக்கூடிய நன்மை. ஒருவேளை உங்க சுயஜாதகத்துல ராகு எப்படி இருக்காரோ இதை கொஞ்சம் இந்த இடத்துல அப்படி ஒரு இக்க வைப்பாரு. இது எல்லாத்துலயும் கவனம் தேவை, தேவை, தேவை. திடீர்னு சன்னியாசியா போலாமான்னு தோண வச்சிரும். வீடு வேணாம், குடும்பம் வேணாம், யாரும் வேணாம், நான் போறேன், என்னை விடுங்க அப்படின்ற மாதிரியான தாட் ப்ராசஸ்க்குள்ள போக வைக்கும். அதனால அது எந்த வயது ஒத்த திருவாதிரை நட்சத்திரக்காரர்களாக இருந்தாலும் சரி, இந்த தடவை என்னை விடுங்கப்பா நான் ஓடிடுறேன் அப்படின்ற மாதிரி போட்டு, ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு ஒரு கட்டுண்டு கிடக்கக்கூடிய அமைப்பெல்லாம் இருக்கும். அவ்வளவுதான், கொஞ்ச நாளைக்கு அதுக்கப்புறம் எல்லாம் சரியா போகுது. இதை பத்தி நம்ம ஒரி பண்ண வேண்டிய அவசியமே இல்லை. படிக்கிற திருவாதிரை நட்சத்திரக்கார குழந்தைங்க எப்படி படிப்பீங்க? சூப்பரா படிப்பீங்க. நிறைய பேர் டான்ஸ் கிளாஸ்க்கு போவீங்க, டான்ஸோட கத்துப்பீங்க, டான்ஸ் கிளாஸ் சேருன்ற எண்ணம் வரும். நிறைய பேர் பாட்டு கிளாஸுக்கு போவீங்க. நிறைய பேர் வந்து புது புதுசா சில விஷயங்கள் மேற்கொள்வீர்கள். உங்களுடைய எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டிஸ்க்காக சில கிளாஸ்லாம் போவீங்க. நிறைய பேருக்கு பேட்மிண்டன், ஷட்டில் கிளாஸ்க்குலாம் போயிட்டு இந்த தடவை ஜாயின் பண்ணுவீங்க. இல்லை அதுக்கு ஏதாவது ஒரு காம்படிஷன் போய் ஜெயிச்சுட்டு வருவீங்க. சூப்பரா இருக்கு திருவாதிரை நட்சத்திரக்கார குழந்தைகளுக்கு. அதே சமயம் இருபது வயதுல இருந்து நாற்பது வயது இருக்கக்கூடிய திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு எண்ணமெல்லாம் ஈடேறும். காதல் இனிக்கும். ரொம்ப நாளா பிரிஞ்சு இருந்த கணவன் மனைவி ஒன்று சேருவார்கள். பிள்ளைகள் மூலமாக ஒரு பெருமை கிடைக்கும். பிள்ளைகள் குறித்த ஒரு கவலை தீரும். நிறைய பேருக்கு பிள்ளை பிறப்புக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா இந்த தடவை ஒரு பாசிட்டிவ் சைன் கிடைக்கும். ரொம்ப நாளுக்கு அப்புறம் குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை பிறப்பதற்கான வாய்ப்புகள் வந்து செவ்வனே மலரும். ரொம்ப நல்லா இருக்கு, ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு. குழந்தை பாக்கியம் சூப்பரா கிடையாது. நல்ல சத்புத்திரன் பிறப்பு. நிறைய பேர் கன்சீவ் ஆகிறதுக்கான வாய்ப்பு இல்லை. கன்சீவா இருக்கக்கூடிய திருவாதிரை நட்சத்திரக்காரருக்கு ஆரோக்கியத்துல இருந்த பீனி கொஞ்சம் விலகத்திற்கான வாய்ப்பு இதெல்லாம் இருக்கு. கொஞ்சம் ஹெல்த்ல மட்டும் கவனம் மேற்கொள்ள வேண்டிய நேரம், அதை மட்டும் பார்த்துக்கோங்க போதும். நாற்பது வயதுல இருந்து அறுபது வயது இருக்கக்கூடிய திருவாதிரை நட்சத்திரக்காரருக்கு நான் மென் சொன்ன அத்தனை விஷயமும் உங்களுக்கு உங்களுக்கு தான் கட் காப்பி பேஸ்ட் பண்ணி போட்டுக்கோங்க. வேலையில கொஞ்சம் படுத்துவாங்க, பக்கத்துல இருக்கவங்க கொஞ்சம் படுத்துவாங்க, எல்லாத்தையும் விட்டுட்டு ஓடி இல்லாமன்ற எண்ணம் வரும். ஆனா அதை தாண்டியும் சிவன் வழிபாடு உங்களுடைய சிந்தையை நிறைவித்து உங்களுடைய செயலை அவர் பார்த்து பண்ணீங்க, எதுவும் பண்ண வேண்டாம். கொஞ்சம் இறை வழிபாடு தேவைப்படக்கூடிய மாதமா இருக்கு. எனக்கு கடவுள் நம்பிக்கை இருக்கு, இல்லை நீங்க என்ன வேணா சொல்லுங்க, கடவுள் உங்களை இயக்குவார், அவ்வளவுதான். இந்த தடவை அறுபது வயது தாண்டிய திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு ஆரோக்கியத்தில் மிகுந்த கவனம் தேவை. சில பேருக்கு சர்ஜரிக்காக போயிட்டு வரதுக்கான வாய்ப்பு. ஏன்னா ராகு வந்து சில விஷயத்தை கிரியேட் பண்ணுவார். அதனால இது வரைக்கும் முடிக்காத சர்ஜரி இந்த தடவை முடிப்பீங்க, அது நல்லதுக்காக இருக்கும். பரம்பரை நோய் என்று சொல்லக்கூடிய சுகர் பிபி எட்டி பார்க்கக்கூடிய திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு அது கொஞ்சம் கம்மியாகிறதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்கு. நிறைய பேருக்கு டென்ஷன் கொஞ்சம் அதிகரிக்கும். ஆஹ் நம்ம ஏதாவது சொன்னா மத்தவங்க ஏதாவது புரிஞ்சுப்பாங்க. வீட்டுல ஒரு சின்ன சின்ன கிளாஷ் வந்துட்டு போகலாம். அதனால கொஞ்சம் அமைதியா இருக்கிறது பெட்டர். ஸோ கூட்டி கழிச்சு பார்த்தா திருவாதிரை நட்சத்திரக்காரர்கள் கொஞ்சம் அமைதியாக இருக்க வேண்டிய காலகட்டமாக இருக்கு. மற்றபடி எல்லாமே ஆண்டவன் அருளால் தன்னாக நடக்கும். எல்லாமே நல்லா நடக்கும் போது இதை பத்தி ஒரி பண்ணிக்க வேண்டிய அவசியமே இல்லை. ஓகே, இந்த தடவை என்ன தெய்வத்தை வழிபாடு செய்ய வேண்டும் அப்படின்னா திருவாதிரை நட்சத்திரக்காரர்கள் கால பைரவருடைய வழிபாடு ஒரு மிகப்பெரிய எச்சத்தை கொடுக்கும். அதே மாதிரி சிவன் வழிபாடு சிந்தையை நிறைவிக்கும். ரெண்டுல நீங்க என்ன பண்ணாலும் சரி இந்த தடவை உங்களுக்கு தான் சக்சஸ். ஓகே, திருவாதிரை நட்சத்திரக்காரங்க இந்த தடவை என்ன பார்ப்பீங்க? நிறைய பேர் புலி பார்ப்பீங்க. புலியா? எஸ், புலி பார்ப்பீங்க. புலி பார்த்தீங்கன்னா எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க. நிறைய பேர் புலி பார்க்கறது, புலி மேல இருக்கக்கூடிய ஐயப்பனை பார்க்கறது, புலி மேல இருக்கக்கூடிய அம்பிகையை பார்க்கறது, திடீர்னு ஏதாவது மொபைல் திறந்தா புலி வர்றது, நீங்க எடுத்துட்டு போற இடத்துல புலி படத்தை வச்சு யாராவது எடுத்துட்டு போறது, ஏதோ ஒண்ணு புலியோட இந்த தடவை கனெக்ட் ஆகும். புலி அப்படின்ற சிம்பிளை நீங்க பார்ப்பீங்க. மொபைல் திறந்தா உங்களுக்கு புலி கண்ணுல தெரியும். தெரிஞ்சதுன்னா நீ பதுங்கி பாய வேண்டிய நேரம், ரொம்ப அவசரப்பட வேண்டாம், டென்ஷன் ஆக வேண்டாம், நான் இருக்கேன் உன்னை பாத்துக்கிறதுக்கு, உன் வேகத்தை யாராலையும் தடுக்க முடியாது, கொஞ்சம் உட்காந்து பிளான் பண்ணி சில விஷயத்தை மேற்கொள், அவசரப்படாதே அப்படின்னு சொல்றதுக்காக சமிக்கைகளாகத்தான் இந்த புலி பார்த்தல் என்கிற நிகழ்வு உங்களுக்கு பிரபஞ்சத்தால் காட்டப்படும். சோ திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு எண்ணியதெல்லாம் ஈடேறக்கூடிய, கனவுகள் பலித்தமாகக்கூடிய, காரிய வெற்றி கிடைக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் இனிதே மலர காத்திருக்கிறது.